பொன்முடி அவர்கள் மீது சமீபத்துல ஒரு அமலாக்கத்துறை ரைடு நடந்துச்சு பொன்முடி அவர்களை இந்த ஊருக்கு வந்து விழுப்புரத்துல பேசினா என் மீது மத்திய அரசு வேண்டும் வேண்டுமென்றே கை வைத்திருக்கிறது நான் ஒரு நேர்மையான மனுஷன் என் மேலும் ஒரு வன்மத்துல காழ்ப்புணர்ச்சியில மத்திய அரசு அமலாக்கத்துறை என்னுடைய இல்லத்திலே ரைடு பண்ணியிருக்காங்க இப்போ ரைடு நடந்ததுங்கய்யா உங்க நிறைய பேருக்கு உண்மை தெரியாதுங்கய்யா நிறைய பேர் உண்மை சொல்றதில்ல எதற்காக ரைடு நடந்ததுங்கிற உண்மையை நேரத்தில் சொல்வது என்னுடைய கடமையாக இருக்குதுங்கய்யா பொன்முடி அவர்கள் நீங்கள் ஒரு திமுக நண்பர் சொன்னார் அண்ணே பொன்முடி அந்த மேலே எதுக்குன்னே ரைடு பண்ணீங்க அவர் வந்து செம்மண்ணை கான்ட்ராக்ட் போட்டு ரெண்டாயிரத்தி ஏழுல இருந்து பதினொன்று வரைக்கும் இதற்கு முன்பிருந்த திமுக ஆட்சியில் ஊழல் பண்ணதுக்கு நீங்க பதிமூணு வருஷம் கழிச்சு ரைடு பண்றீங்க இது கால்புணைச்சி இல்லையானே அப்படி நான் சொல்லணும்னு நினச்சா தம்பி அதனால் தான் நீ உடன்பிறப்பாக இருக்க உனக்கு உண்மை தெரியல அதனால் தான் நீ போஸ்ட் அடிச்சு அடித்து ஓட்டிக்கிட்டு இருக்கிற அதனால் தான் நான்காவது தலைமுறைக்கு போஸ்ட் அடிச்சுட்டு இருக்கிறேன் நான் உண்மையை சொல்றேன் தம்பி உடன்பிறப்பை கேட்டுக்கிறேன் தம்பி உண்மையை சொன்னேன் அதை உங்களுக்கும் சொல்ல வேண்டும் பொன்முடி அவர்கள் மீது ரைடு நடந்ததற்கு காரணம் அன்னை தான் சம்பாதிச்ச பணத்தை எல்லாம் ரெண்டு கம்பெனி விலைக்கு வாங்குறாங்க ஐயா ஒரு கம்பெனி விலைக்கு வாங்குறாரு பி டி எக்ஸல் அப்படிங்கிற ஒரு கம்பெனி இந்தோனேஷியால விலைக்கு வாங்குறார் இரண்டாவது கம்பெனி துபாயில விலைக்கு வாங்குறாரு யுனிவர்சல் பிசினஸ் வெஞ்சர் என்கின்ற கம்பெனி சாதாரணமாக வேலைக்கு வேலைக்குவாங்கல எங்கயாச்சும் உலகத்துல நாற்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு ஒரு கம்பெனியை வாங்கி நூத்தி பத்து கோடி ரூபாய்க்கு வித்ததை பார்த்திருக்கீங்களா யாராவது இத்தனை பேர் கடைக்கார இருக்கீங்க பூக்கடை கடைக்கார இருக்கிறீங்க ஹோட்டல் கடை நடத்துறீங்க சகோதர சகோதரிகள் கடுமையா துணிக்கடையில காலையிலிருந்து இரவு வரை பத்தாயிரம் பன்னெண்டாயிரத்துக்காக வேலை செய்யறீங்க செருப்பு கடையில் என்னுடைய சகோதரர் வேலை பாக்குறாரு நாம போய் ஒரு செருப்பு பத்து செருப்பு போட்டுட்டு ஒன்பது செருப்பை கழட்டி வைப்போம் ஒன்பது செருப்பையும் துடைத்து மறுபடியும் எட்டாயிரம் பத்தாயிரம் பன்னெண்டாயிரம் விவசாய பெருமக்கள் இன்னைக்கு கரும்புல எடுத்துட்டு விவசாய பெருமக்கள் வந்து இந்த ஊர் சாதாரணமா இல்லைங்க மரக்கான பக்கம் போனீங்கன்னா மூன்றாயிரம் ஏக்கர்ல தர்பூசு உப்பளம் போட்டிருக்கீங்க ஆயிரக்கணக்கான ஏக்கர் மரக்கான பக்கத்துல உப்பளம் வெயில் நின்று வியர்வை சொட்ட சொட்ட அந்த ஒரு கம்பெனி அந்த கம்பெனி விற்பனை செய்யறாங்க ஆனா அந்த கம்பெனியை சில ஆண்டுகளுக்கு முன்பு வாங்கும் பொழுது நாற்பத்தி ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரம் மறுபடியும் சொல்றதை கேட்டுங்க விழுப்புரத்தில் இருக்கக்கூடிய ஒரு மனிதன் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இங்க நீங்க வாக்களிக்க கூடாதுங்க ஐயா உங்களுக்கு வர வேண்டிய வரிப்பணம் மக்களுக்கு மோடி ஐயா அனுப்பக்கூடிய மத்திய அரசுடைய நிதி எப்படி கொள்ளையடிக்கிறாங்க பாருங்க நாற்பத்தி ஒரு லட்சம் ரூபாய்க்கு நிறுவனத்தை வாங்கி நூத்தி பத்து கோடி ரூபாய்க்கு வித்தா அதை துறைக்கு தெரிஞ்சிருச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல விற்கிறாங்க அதை கணக்கு பார்த்து பொன்முடி அவங்க வீட்டுல ரைடு விடுறாங்க எப்படியா இவ்வளவு பணத்துக்கு வித்தை அத செக் பண்ணிக்கிட்டே போனா பத்து வருஷமா செக் பண்ணிக்கிட்டே போனா ஹவாலா முறையிலே தமிழகத்திலிருந்து துபாய்க்கு பணத்தை அனுப்பி இந்த கம்பெனியில முதலீடு செய்து இவங்க நடத்தக்கூடிய ஊழலை மத்திய அரசு கண்டுபிடிச்சா தப்புங்களா நாற்பத்தி ஒரு லட்சம் ஒரு நிறுவனத்தை வாங்கி நூத்தி பத்து கோடி ரூபாய்க்கு வித்தா அதை மத்திய அரசு கையை கட்டி வேடிக்கை அது ஏழை சகோதரனுக்கு வரக்கூடிய பணம் படித்து விட்டு வேலை இல்லாமல் இளைஞர்களுக்கு ஒரு தொழிற்சாலையை கொண்டு வர வேண்டிய பணம் விவசாய பெருமக்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் உங்க வங்கி கணக்குக்கு கொடுக்க வேண்டிய பணம் கேஸ் சிலிண்டர் எல்லாம் ஒரு அம்மா இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு சப்சிடி கொடுக்க வேண்டிய பணம் இதற்காகத்தாங்க ஐயா மோடி ஐயா நின்று இவங்க அதனாலதான் இவங்கெல்லாம் இங்கிருந்து பேசுறாங்க அஞ்சு மாநில தேர்தல் பாரதிய ஜனதா கட்சி எல்லா இடத்துலையும் தோத்துருமா எப்படி நம்ம ஸ்டாலின் ஐயா கனவு பாரு எல்லா இடத்துலையும் தோத்துருமா இந்தி கூட்டணி ஆட்சிக்கு வரும் நான் சொன்ன எங்க கிளி ஜோசி அண்ணன் கூட கரெக்டா ஜோசி சொல்லுவார் எங்கே பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி இருக்கோ எட்டி பார்த்தா தெரியும் ஒரு முறை பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்தால் அந்த மாநிலத்தை விட்டு அது போகாது மக்கள் விட மாட்டான் நேர்மையான ஆட்சியை பாரதிய ஜனதா கட்சி எப்படி மக்கள் வேண்டாமா சத்தீஸ்கர்ல மத்திய பிரதேஷ்ல ராஜஸ்தான்ல மூன்று மாநிலத்துல ஆட்சிக்கு வந்து நம்ம கட்சியில மட்டும்தாங்க ஐயா அடுத்த முதலமைச்சர் யாராவாங்கன்னு யாருக்குமே தெரியாது தொண்ட கட்சிக்கு வேலையை செய்தவன் முதல் தலைமுறை விவசாயினுடைய மகன் ஏழை தாயினுடைய மகன் இருபது ஆண்டுகளாக பாரதிய ஜனதா கட்சிக்கு வேலை பார்த்திருப்பான் நம்ம கட்சி அவர்களை கொண்டு வந்து முதலமைச்சராக அமர்த்து வைத்து அழகு பார்ப்போம் இது சமநீதி இதுதாங்க சமூக நீதி